அப்படியே போயிட்டானா. அவன் கதுவே திறக்கலையா, நாசமாக போனவன். அழ கனி அழகு சொக்குது சொக்குதா சொக்குது அடி கண்ணு எனக்கு, ஆ என்ன வேணும் சொல்லு உனக்கு, வெக்க போகிற மெத்த இருக்கு. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. லதா சாப்பிட்டேன் லதா. ஓகே ஓகே அக்கா, super super, thank you Saritha sister. ஆமாம், இந்த ஃபோனில் டிஸ்பிளே போயிடுச்சுன்னா காமெடி கணேசன் உங்களுக்கு ஒரு வாங்கி கொடுத்துட்டாலாம். வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை. ம் ம் அதுவும் ஆப்பிள் ஐபோனு. போய் தூங்குடா என் டால்டா. முகேஷே, டி சொன்னேன்னா அப்படியே வாயிலேயே வந்து செருப்பால் அடிப்பேன். ஓகே சிஸ்டர், நாளைக்கு பேசலாம். Good night. Okay Punitha sister. Okay sis, தூங்குறேன், நல்லா ரெஸ்ட் எடுங்க, வயிறு வலி சரியாகும். நானும் தூங்க போகிறேன். Good night. Okay okay Kanmani sister. வயிறு தான் ரொம்ப வலி சிஸ்டர் எனக்கு காலையிலேருந்து. ஹாய் அக்கா. ரிஷ் Harshini, hi Harshini. Hel hi hello madam, நமஸ்தே ஜி. சரவணன் வாங்க, நமஸ்தே. ஹாய்க்கா. ஹரிஷ் ஹர்ஷினி, உங்கள் பேரே வரல அக்கா. என் பேர் ஹர்ஷினி, ப்ளீஸ் ஹாய் சொல்லுங்கள். சொல்லிட்டேன்ப்பா. இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது லைக்கு, ரொம்ப ஓவர் இதெல்லாம். வாய மூடு. இரநூத்தி ஐம்பது எங்கே வந்துச்சு? இரநூத்தி இருபத்தி அஞ்சுலேயே முக்குது. Why are you doing over? ம் என்ன பவானி, என் பேர் இதே கமெண்ட் போட்டால் நான் என்ன தான் பண்ணுறது? சரி சரி ஓகே, நீ கரெக்டாக தான் போட்ட ப்ளூ கலர்னு. என் கண்ணு தான் சரியில்லை, விடு. அபிராமி ஹாய் அக்கா. பவித்ராமு ஹாய் பவித்ராமு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஓகே குட் நைட் கனிமா. ஓகே அமல். ஹாய் அக்கா, நான் மூர்த்தி. ஒரு லவ் you சொல்லுங்கள். ம் சொல்கிறேன். கண்டுபிடிச்சிட்டேன் டி சொன்னால் அக்கா பொங்குவாங்க போல். இனி அப்போ அப்போ யூஸ் பண்ணணும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது காமெடி கணேசன். டி சொன்னானா மட்டும் எனக்கு பிடிக்காது. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் பவித்ராமு. அக்கா குட் நைட்டு அக்கா, நான் தூங்க போகிறேன், ஸ்கூல் இருக்குது. ஓகே ஓகே ஹர்ஷினி ஓகே. இது ஒரிஜினல் பூவா? இல்லைப்பா வெங்கட், பிளாஸ்டிக் பூ. ஹாய் அக்கா. தலைமோகன் ஹாய். அன்ஷியான்னு சொல்லுங்கக்கா. அன்ஷி அனுஷியா வெறையும் பொம்பளை புள்ள தானா? நிறைய பேர் பொம்பளை பிள்ளைங்களா வந்துட்டீங்களே, பரவாயில்லையே.
Hi Kani, how are you? சாப்பிட்டாச்சா ராஜா? சாப்பிட்டேன்பா. அக்கா நீ எந்த ஊருக்கு வெளியே வரும்? கரெக்டு, ரெஸ்பெக்டா ரெஸ்பெக்டாக பேசுங்க எல்லாரும். ம் சாஃப்ட்வேர் அக்கா. ஹெச்கே நியூ சப்ஸ்கிரைபர்க்கா. Thank you thank you Janitha, welcome, thank you. என்ன ஸ்பெஷல்? வெள்ளை பொங்கல் சாப்பிட்ணுக்கிறேன் நான். உங்கள் வெறியன் அக்கா. வெறியன் வெறியா கடிச்சு வச்சிடாத யாரையும். Lips super. என்னக்கா சாப்பிட்றீங்க? அது சக்கரை பொங்கல்பா. நைஸ் சைஸ் மாஸ்டர் வாங்கி கொடுத்த பத்து பவுன் செயின் அருமை தொங்குதிங்க. லைக்கு பார்த்து காமெடி கணேசன் கண்ணு வைக்கிற வச்சுட்டாரு. இன்னைக்கு சுற்றி போடுங்க. நாய் கண்ணு, பேய் கண்ணு, கொல்லி கண்ணு, திருட்டு கண்ணு, மொளை மாதிரி கண்ணு, முடிச்ச ஓக்கி கண்ணு, காமெடி கணேசன் கண்ணு, எல்லா கண்ணும் என் சேனல் மேலே தான் இருக்குது. இரு துட்டு சொல்லிக்கிறேன். எல்லா கண்ணும் என் சேனல் மேலே தான் இருக்குது. ஐயோ ஓ வா வா எவ்வளோ கண்ணு வச்சுக்கிற பாரு. அக்கா உங்களை பார்த்தா எனக்கே சுற்றி போடணும் போல இருக்குது. எனக்கு என்ன சுற்றி போட்டுரு போறீங்க? அக்கா நான் சும்மா விளையாட்டுக்கு பேசுனா கோவப்படாது. ஓகேப்பா ஓகேப்பா, ஜாலியாக பேசுறதுக்கெல்லாம் கோவப்பட மாட்டேன்ப்பா நான். அக்கா உங்களை ஃபாலோ பண்ணும் பண்ணும் பொண்ணுங்க நம்பர் மட்டும் ஃபோட்டோ எனக்கு வேணும். எதுக்கு? ஏ அக்கா நீங்கள் குஷ்பு இட்லி மாதிரி இருக்குது உங்கள் கண்ணும். ம்.